மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம். ஜென்ம சனி அப்படி இருந்தாலும் உங்களுக்கு 12க்கும், அதாவது விரையாதிபதிக்கும் லாபாதிபதிக்கும் உடைய சனி பகவான் ஜென்மத்தில் வந்து அதுவும் சுபர் வீட்டில் அமர்றார். அதனால் சுப விரயங்களை ஏற்படுத்துவார். திருமணம், காது குத்து அல்லது குழந்தைகள் சம்மந்தமானது, உயர் கல்வி படிக்கிறதுக்கு இது மாதிரி சுப செலவுகளை தான் ஏற்படுத்துவார். அதனால் ஜென்ம சனியினால் எந்த பயமும் இல்லை. சுவர் வீட்டில் இருக்கிறதுனால எந்த இதுவும் எல்லா, அதாவது விரையாதிபதியாகவும் வர்றது, அதே சமயம் லாபாதிபதியாகவும் இருக்கார். அதனால் ரெண்டு ஸ்தானங்களுக்கு இதனால உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்துவார். சுப விரயத்துக்கான பணத்தை வந்து கொண்டு வந்து சேர்ப்பார். அடுத்தது குரு பகவான் ஜென்ம ராசிநாதனாகவும் அதே சமயம் 10 குடையவராக இருந்து எங்கே போயின்னா 4ஆம் இடத்துல போய் அமர்றார். அது அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு அது. அதனால் அதுவும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா ராசிநாதனே குருவாக வர்றார். அடுத்தது உங்களுக்கு ராகு பகவான் 12ல் ராகு வர்றார். 12ல், ஏதாவது மே மாதம் 12ல் ராகு வந்துடுவார். இப்போ வந்து மீனத்தில் இருந்து மே மாதம் ராகு பகவான் பின்னோக்கி நகர்ந்து 12ல் விரய ஸ்தானத்தில் வந்துடுறார். 12ல் பொதுவாக ராகுவோ கேதுவோ இருந்தால் கோச்சாரத்தில் வரும்போது அவங்களுக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இது யார் யார் என்னென்ன முயற்சி செஞ்சிட்ருக்காங்களோ அதெல்லாம் வெற்றி அடையும். ஏன்னா வெளிநாடுக்கு போகிற யோகத்தை கொடுக்குறவர் வந்து ராகு. அடுத்தது கேது 6ல் இருக்கிறது. பொதுவாக 6ல் ராகுவோ கேதுவோ சனியோ இவங்கெல்லாம் இருக்கிறது வந்து யோகமான ஜாதகம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.